ദൈവം ചെയ്ത
നന്മകൾക്കെല്ലാം നന്ദി പറഞ്ഞിടുവാൻ. ദൈവം ചെയ്ത നന്മകൾക്കെല്ലാം നന്ദി പറഞ്ഞിടുവാൻ. നാളിത് പോരാ, നാവിത് പോരാ, ആയുസ്സും ഇത് പോരാ. നാവിത് പോരാ, നാളിത് പോരാ, ആയുസ്സും ഇത് പോരാ. ജീവിത പാതയിൽ കാലുകളേറെ കുഴഞ്ഞു വീഴാതെ, ജീവിത പാതയിൽ കാലുകളേറെ കുഴഞ്ഞു വീഴാതെ, താങ്ങി നടത്തിയതോർക്കുമ്പോൾ എൻ കണ്ണുകൾ നിറയുന്നേ. താങ്ങി നടത്തിയതോർക്കുമ്പോൾ എൻ കണ്ണുകൾ നിറയുന്നേ. ദൈവം ചെയ്ത നന്മകൾക്കെല്ലാം നന്ദി പറഞ്ഞിടുവാൻ. ദൈവം ചെയ്ത നന്മകൾക്കെല്ലാം നന്ദി പറഞ്ഞിടുവാൻ. നാവിത് പോരാ, നാളിത് പോരാ, ആയുസ്സും ഇത് പോരാ. നാവിത് പോരാ, നാളിത് പോരാ, ആയുസ്സും ഇത് പോരാ. പാപിയാമെന്നെ നേടുവാൻ യേശു കാൽവരിയിൽ തന്നെ. പാപിയാമെന്നെ നേടുവാൻ യേശു കാൽവരിയിൽ തന്നെ. ജീവൻ നൽകിയതോർക്കുമ്പോൾ എൻ കണ്ണുകൾ നിറയുന്നേ. ജീവൻ നൽകിയതോർക്കുമ്പോൾ എൻ കണ്ണുകൾ നിറയുന്നേ. ദൈവം ചെയ്ത നന്മകൾക്കെല്ലാം നന്ദി പറഞ്ഞിടുവാൻ. ദൈവം ചെയ്ത നന്മകൾക്കെല്ലാം നന്ദി പറഞ്ഞിടുവാൻ. നാവിത് പോരാ, നാളിത് പോരാ, ആയുസ്സും ഇത് പോരാ. നാവിത് പോരാ, നാളിത് പോരാ, ആയുസ്സും ഇത് പോരാ. കാരിരുമ്പാണികൾ തറയപ്പെട്ടത് എൻ പേർക്കായല്ലോ. കാരിരുമ്പാണികൾ തറയപ്പെട്ടത് എൻ പേർക്കായല്ലോ. ക്രൂശിൽ സ്നേഹം ഓർക്കുമ്പോൾ എൻ കണ്ണുകൾ നിറയുന്നേ. ക്രൂശിൽ സ്നേഹം ഓർക്കുമ്പോൾ എൻ കണ്ണുകൾ നിറയുന്നേ. ദൈവം ചെയ്ത നന്മകൾക്കെല്ലാം നന്ദി പറഞ്ഞിടുവാൻ. ദൈവം ചെയ്ത നന്മകൾക്കെല്ലാം നന്ദി പറഞ്ഞിടുവാൻ. നാവിത് പോരാ, നാളിത് പോരാ, ആയുസ്സും ഇത് പോരാ. നാവിത് പോരാ, നാളിത് പോരാ, ആയുസ്സും ഇത് പോരാ. മുൾമുടി ചൂടി തൂങ്ങപ്പെട്ടത് എൻ പേർക്കായല്ലോ.
മുൾമുടി ചൂടി തൂങ്ങപ്പെട്ടത് എൻ പേർക്കാണല്ലോ. ഓരോ ദിനമത് ഓർക്കുമ്പോൾ എൻ കണ്ണുകൾ നിറയുന്നേ. ഓരോ ദിനമത് ഓർക്കുമ്പോൾ എൻ കണ്ണുകൾ നിറയുന്നേ. ദൈവം ചെയ്ത നന്മകൾക്കെല്ലാം നന്ദി പറഞ്ഞിടുമാ. ദൈവം ചെയ്ത നന്മകൾക്കെല്ലാം നന്ദി പറഞ്ഞിടുമാ. നാവിതു പോരാ, നാളിതു പോരാ, ആയുസ്സും ഇത് പോരാ. നാവിതു പോരാ, നാളിതു പോരാ, ആയുസ്സും ഇത് പോരാ.
என்னோட பேர் நவீன்ங்க. என்னைய சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. என்னோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறையா இன்னைக்கு கேட்டபடி நிறையா சோதனைகள்லாம் நடந்திருக்கு. அந்த சோதனைகள் மத்தியிலையும் கூட தேவன் இப்போ குடும்பமாக இணைச்சிருக்காருன்னா அது தேவனுடைய கிருபை தான். இந்த கிருபையில நாங்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு நடந்து போயிட்டு இருக்கு. மீதத்தை என்னோட மனைவி சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க.
Praise Lord. எங்களுக்கு 2018ல மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆனதுல இருந்து என்ன ஒரு தெரியும், கிறிஸ்துவ யாருன்னு தெரியும். இன்னைக்கு ராஜா எடுத்த மாதிரிதான் பிலீவ் பண்ணி கீழ்ப்படிதலோட இருந்தா மட்டும்தான் குடும்பம் வந்து கட்டப்படும். அது தெரியாமே இருந்தது. எவ்வளவுனா கல்யாணம் ஆகி ஒரு 6 இயர்ஸ் வரைக்கும் தெரியவே இல்லை. சரி, உலக பிரகாரம் மாதிரிதான் இருக்கு, இது சொன்னா போதும், இது செஞ்சா போதும், பைபிள்ல வந்து 100% ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால அப்பா யூஸ்வலாவே சொல்லுவாரு, ஹஸ்பண்ட் கீழ்படி கீழ்படி கீழ்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. பட் நான் என்ன சொல்றேன்னா, அவங்கள ஃபர்ஸ்ட் கரெக்டா இருக்க சொல்லுங்க, அவங்க ஹஸ்பண்டா எல்லாம் ஃபுல்ஃபில் பண்றாங்களா, அதுக்கப்புறம் நான் கீழ்படிக்கிறேன் அப்படின்னு தான் எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் கவுண்டர் கொடுத்துட்டு இருப்பேன். அக்காவும் சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, மாமாவும் நிறைய டைம் அட்வைஸ் பண்ணிருக்காங்க. அப்பெல்லாம் நான் அசட்டை பண்ணிட்டே தான் இருந்தேன். கரெக்டா போன வருஷம் தான் தேவன் இது போதும், இதுக்கு மேல நீ பண்ணனா உன் குடும்பம் இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சிச்சையை கொடுத்தாரு. அப்பதான் எனக்கு புரிஞ்சது. அப்ப நிறைய அப்பயும் இவங்க கிட்ட போனா பிரச்சனை சரியாகுமா அப்படின்னு அப்படிதான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தேவன் உணர்த்தினாரு, நீ யார்கிட்ட போனாலும் பிரச்சனை சால்வ் ஆகாது, நீ என்கிட்ட வா, என்கிட்ட வந்தாதான் உனக்கு பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்னு இவர் மேல ரொம்ப நம்பி இவரை தான் காடுக்கு மேலாவும் வச்சிருந்தேன் நான். ஆக்சுவலா போக மாட்டாரு, என்னை விட்டுட்டு இருக்க மாட்டாரு அப்படின்னு தான் யோசிச்சேன். பட் அதெல்லாம் ஒரு லெசன் தான். நீ என்னை விட்டுட்டு வேற யாரையும் நீ தேவனா வைக்க கூடாது, அந்த இம்பார்ட்டன்ஸ் யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு எனக்கு காமிச்சு ஃபுல்லா மனம் திரும்பி என்னை ஃபுல்லா உடைச்சிட்டாரு. நான் எதெல்லாம் பிலீவ் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் டோட்டலா உடைச்சு கீழ்ப்படிதலுக்குள்ளா வைத்து இப்பதான் எனக்கு உண்மையான ரட்சிப்புனா போன வருஷம் தான்.
எல்லாவற்றிலையும் கீழ்ப்படிந்தா மாத்திரம்தான் தேவன் அதான் விரும்புறாரு. அது மூலியமா தான் என் ஃபேமிலியும் இங்க ஃபேமிலியா நிக்கிறோம் அப்படின்னா அது தேவனோட கிருபை தான். நிறைய சொன்னாங்க, பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த வாழ்க்கையை விட்டுரு, உலக பிரகாரமான அட்வைஸ் தான் கொடுத்தாங்க.
Hallelujah.
இந்த வாழ்க்கையில இல்ல, இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்ற அளவுக்குலாம் அட்வைஸ் இருந்தது. பட் எனக்கு அந்த யோசனை இருந்தது இல்ல. எனக்கு இவர் தான் இந்த காட் இந்த இதுல எனக்கு இவர் தான் ஹஸ்பண்டா கொடுத்திருக்காரு. நான் வேற இது யோசிக்கல. சோ அதுலயே ஸ்ட்ராங்கா இருந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் இருந்தாலும் அந்த
Amen. Praise God.
எல்லா சூழ்நிலைகளையும் என்னை வந்து தேவன் தான் என்னை மீட்டு கொண்டு வந்து இப்ப குடும்பமா நாங்க சந்தோஷமா சமாதானமா
பாதுகாக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஒரு நாள் நான் நல்லா நினைச்சிருக்கேன், இவர் திருப்பி சர்ச்சுக்கு வருவாரா அப்படின்னு நிறைய பிரயாசப்பட்டு ப்ரேயர் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த நாள்ல வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவரு இங்க ஐக்கியப்படுறது. தேவன் அவர் வழி தவறி போனப்ப கூட அவர் எனக்கு உண்மையா நடக்கணும்னு நான் ப்ரேயர் பண்ணல, அவர் தேவனை தெரிஞ்சுக்கணும், இது தேவனுக்கு விரோதம் அப்படின்னு ப்ரேயர் பண்ணி அவரை கொண்டு வந்து அதுக்காண்டி பிரயாசப்பட்டதுனாலதான் இந்த குடும்பம் தேவனுக்கு மகிமையா இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன்.
Amen.
மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமாவும் உம்மையே வாஞ்சித்து கதறுமே. தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுமே. தேவன் மேல் ஆத்துமாவே தாகமாயிருக்கின்றதே, தேவன் மேல் ஆத்துமாவே தாகமாயிருக்கின்றதே.
தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்குதே. தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்குதே. தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். ஆத்துமா கலங்குவதே, நேசரை நினைத்திடுவாய். ஆத்துமா கலங்குவதே, நேசரை நினைத்திடுவாய். அவரின் ரட்சிப்பினால் தினமும் துதித்து பாடிடுவே. தஞ்சமே நீ, அடைக்கலம் நீ, கோட்டையும் நீர் என்றும் காப்பீர்.